ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம். நீங்கள் மொபைல் டேட்டா ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் உங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக், யூடியூப்பை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படி பார்த்துட்டு இருக்க கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு பார்த்தா டேட்டா வார்னிங் வரும். அது ஃபிஃப்டி பர்சன்ட் காலி ஆச்சு, தொண்ணூறு பர்சன்ட் காலி ஆச்சுன்னு டேட்டா வார்னிங் வரும். திடீர்னு பார்த்து ஏன்னா நம்ம யூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே பார்த்து டேட்டா வார்னிங் ஆச்சுன்னு மாதிரி வரும். இந்த மாதிரி பார்த்து உங்கள் மொபைலுக்கு உங்களுக்கு தெரியாம பார்த்து பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா காலி ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணால் மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் பண்ண லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கமெண்ட் செக்ஷனில் போட்டு உங்களுக்கு என்ன கமெண்ட் தோணுதோ அந்த கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிமேல் நீங்கள் எவ்வளோ நெட் யூஸ் பண்ணாலும் உங்கள் நெட்டு காலியாகவே கூடாதுன்னா அஞ்சு ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் செட்டிங்ஸை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் பட்டன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். சர்ச் பட்டனில் போய்ட்டு கீபேடில் போய்ட்டு பேக்ரவுண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். பேக்ரவுண்ட் டைப் பண்ண ஃபஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஆட்டோ ஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்து உங்களுக்கு தெரியாமல் பார்த்து இந்த அப்ளிகேஷனில் பார்த்து உங்கள் பேக்ரவுண்டில் பார்த்து உங்கள் மொபைலில் ரன் ஆகிட்டு இருக்கும். இதில் பார்த்து உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் வேணுன்றது செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் பே தேவையில்லாத அப்ளிகேஷன் வந்து ஆஃப் பண்ணி விட்ருங்க. இப்போ பார்த்து வாட்ஸ்அப் மட்டும் எனக்கு போதும், மற்ற அப்ளிகேஷன் தேவையில்லைன்னு ஆஃப் பண்ணி விட்டேன். இப்படி பண்ணுறது மூலியம் பார்த்து உங்களுக்கு நெட்டு பேக்ரவுண்ட் வந்து காலியாகவே காலியாகாது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தா அதே மாதிரி செட்டிங்ஸ் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோர் கனெக்ஷன் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டா யூசேஜ் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணுங்கள். இந்த டேட்டா யூசேஜ் கிளிக் பண்ணுங்க உங்கள் மொபைலை பார்த்து எவ்வளோ டேட்டா காலி ஆகுது, எந்த அப்ளிகேஷன் அதிகமாக காலி பண்ணுது பாருங்கள். இப்போ பார்த்து நம்ம மொபைலை பார்த்து நம்மளுக்கு தெரியாமல் பார்த்தீங்கன்னா மொபைல் ஹாட்ஸ்பாட்டில் பார்த்து இவ்வளோ எம்பி காலியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணுங்க, உங்கள் மொபைல் வைஃபை ஆஃப் பண்ணி விட்டுருங்க, ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. மூணாவதாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் பற்றி ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். இது உங்கள் மொபைல் இருக்க ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மேனேஜ் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அப்டேட் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்து உங்களுக்கு தேவையில்லாம பார்த்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாம அப்டே அப்டேட் ஆகக்கூடாதுன்னு நினச்சினாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கு மேலே இருக்குது கிளிக் பண்ணி கேன்சல் பண்ணுறங்க. கேன்சல் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாக்கா உங்கள் மொபைலில் பார்த்து ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ப்ரொஃபைல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்து உங்களுக்கு வந்து மூணாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா நெட்வொர்க் பர்ஃபார்மன்ஸ் ஆப்ஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் ஆட்டோ அப்டேட் ஆப்ஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்து உங்களுக்கு டு not update இருக்கும், அது எனேபிள் பண்ணிடுங்க. இப்படி எனேபிள் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு உங்களை அறியாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைலில் பார்த்து எந்த அப்ளிகேஷன் அப்டேட் ஆகாது. ஃபோர்த் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்ஸ்டாகிராம் அதிகம் யூஸ் பண்ணுறீங்கனாக்கா உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மேலே த்ரீ டாட் இருக்கும், அது கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணி போனால் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டா யூசேஜ் அண்ட் மீடியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், குவாலிட்டி, அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா data saver ஆப்ஷன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்படி எனேபிள் பண்ணுறது நீங்கள் எவ்வளோ நேரம் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு டேட்டா வந்து காலியாகவே ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்ன பார்த்தா நீங்கள் அடிக்கடி யூடியூப்ல அதிகமாக வீடியோஸ் பார்ப்பீங்க, சாங்ஸ் கேட்பீங்கனாக்கா ஜஸ்ட் உங்கள் மொபைல் இருக்க யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆனதுக்கு கீழே பார்த்து உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி மேலே செட்டிங்ஸ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், டேட்டா சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. டேட்டா சேவ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும், அது டேட்டா சேவ்ன்றதை எனேபிள் பண்ணிட்டு அந்த மோட ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் வீடியோஸ் பார்க்கும் போதும் சரி, எது பண்ணாலும் சரி, உங்களுடைய டேட்டாஸ் வந்து காலியாகவே ஆகாது. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பார்த்துக்கலாம், உங்களுடைய குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.